வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்க போகிற மாவட்டம் வந்து திருவண்ணாமலை. வாங்க வீடியோக்களை போகலாம். திருவண்ணாமலை மாவட்டம் விவசாயத்தை முழுமையாக நம்பியுள்ள ஒரு வட தமிழ் மா மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் உள்ள ஊர்கள் திருவண்ணாமலை, போலூர், ஆரணி, செய்யார், வந்தவாசி, பருவதமலை, வெண்பாக்கம், கலசப்பாக்கம், மகாஜனபாக்கம் போன்ற பகுதிகள். அது திருவண்ணாமலை கோயில் நகரமும் அழைக்கப்படும். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில், ஆரணியில் ஃபேமஸான சிவன் கோயில், பருவதமலையில் சிவன் கோயில், செய்யாறில் தொண்டைமண்டலம் எட்டாம் பாடல் பெற்ற ஸ்தலம், திருஞான சம்பந்த பாடல் பெற்ற ஸ்தலம் வேதபுரீஸ்வரர் சிவாலயம், வந்தவாசியில் பெருமாள் கோயில், சிவன் கோயில் ஃபேமஸ். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது மலை. ஜவ்வாது மலையில் பழங்குடி மக்கள் வாழ்கிறாங்க. ஜ ஜவ்வாது மலையில் ஒரு ஒரு பெண் வந்து முதல் பழங்குடி உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போலூர் போலூர் பார்த்தீங்கன்னா போலூர் வனப்பகுதி. அப்புறம் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா ரயில் பாதை போகுது. காட்பாடியிலேருந்து ரயில் வந்து காட்பாடி, வேலூர் கே கேன்டீன், ஆரணி, போலூர், திருவண்ணாமலை, திருக்கோயிலூர், விழுப்புரம் போகுது. நல்ல ஒரு ஜங்ஷனான பிளேஸ் திருவண்ணாமலை. இருபத்தி நாலாயிரம் பஸ் ஃபெசிலிட்டி உள்ளது. அது சித்தர்கள் வாழும் ஊர் திருவண்ணாமலை. வெண்பாக்கம் வெண்பாக்கம் பார்த்திங்கன்னா ஃபேமஸான ராமநாதீஸ்வரர் கோயில் சிறுவடி அங்கே உள்ளது. அப்புறம் பார்த்திங்கன்னா பைரவபுரம், அழுடை பக்கத்தில் பைரவபுரத்தில் ப பைரவர் கோயில், சொர்ணகல பைரவர் கோயில் இருக்குது. அந்த அந்த கோயில் கட்டியவர் சம்புவராயன், பல்லவர்களால் கட்டப்பட்டது. திருவண்ணாமலையில் எழுபது சதவீதம் பேர் விவசாயத்தை நம்பியுள்ளார். அதிகம் பார்த்திங்கன்னா நெற்பயிர், கலக்கா, வேர்க்கடலை, கரும்பு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மல்லித்தோட்டம், மாந்தோட்டம், தென்னை மரம் போன்ற விவசாயங்கள் பண்ணுறாங்க திருவண்ணாமலை மாவட்டம். திருவண்ணாமலை மாவட்டம் பார்த்திங்கன்னா கல்வியில் கொஞ்சம் பின்தங்கிய மாவட்டம் வந்து விவசாயத்தை முன்னணி மாவட்டம். அதாவது வேர்க்கடலை அதிகம் உற்பத்தி செய்கிறதுல கரூருக்கு அடுத்தபடியாக திருவண்ணாமலை மாவட்டம் தான் அதிகம் இருக்குங்க. அதிக நிலத்தடி நீர் உள்ள மாவட்டம் இருக்குது. அதுக்கு திருவண்ணாமலை மாவட்டம் நதியில் பார்த்திங்கன்னா நாகநதி, செய்யாறு, பாலாறு, தென்பெண்ணையாறு, சாத்தனூர் அணை இருக்குது அங்கே திருவண்ணாமலை பக்கத்தில் சாத்தனூர் அணை. அதில் அதிகமாக முதலை இருக்குது, முதலை பண்ணை இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா போரூரில் பீம் நீர் வீழ்ச்சி. திருவண்ணாமலையில் பா பார்த்தீங்கன்னா வந்தவாசியில் வடக்குப்பட்டு வடக்குப்பட்டு கிராமம். அங்கே வந்து விவசாய பூமியாக இருக்குது. அங்கே அதிகமாக நெல் பயிர் இது பண்ணுவாங்க வடக்குப்பட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்தவாசி வந்து ஜங்ஷனல் பிளேஸு. செய்யாறு, ஆரணி, போலூர் எல்லாமே அதிகமாக சந்திப்பு அதிகமாக இருக்கும். பாருங்கள், இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் யார் யார் பிடிக்குமோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism. திருவண்ணாமலை மக்களுக்காக இந்த வீடியோ.